புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem. A G S Kalpathi S Aghoram வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September ஐந்து முதல் திரையரங்குகளில்.
பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வயசு இருக்க ஒரு பொண்ணு. பையனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு வயசு. பொண்ணு வீட்டுல பாத்தீங்கன்னா வசதி வந்து ரொம்ப கம்மி. பையன் வந்து ரொம்ப பணக்கார இடத்துல இருக்க ஒரு பையன். பையனுக்கு நாற்பத்தி ஒரு வயசு அப்படின்றதே மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு பையனுக்கு வந்துட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு அப்படின்னு சொல்லி தான் வரன் பாக்குறாங்க, முடிக்கிறாங்க பேசி. கல்யாணம் பேசி ஒரு மாசத்துக்குள்ளேயே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே பாக்குறாங்க. அந்த பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு செலவும் பண்ண வைக்கல கல்யாணத்துக்கு. எல்லா செலவுமே பாத்தீங்கன்னா பையன் வீட்டுல தான். இதுல என்ன ஒரு ஷாக்கான விஷயம்னா, அந்த பையனுக்கு இந்த பொண்ணு அந்த பையனோட அம்மா அப்பா கிட்டயோ இல்ல அக்கா கிட்டயோ தங்கச்சி கிட்டயோ தம்பி கிட்ட பேசினா கூட பிடிக்காது.
யார்கிட்டயுமே பேசக்கூடாது.
யாருக்கிட்டயும் பேசக்கூடாது. ஒண்ணு பேசுனா அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசுனா ரூம்ல இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவங்க மாமியார் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்களோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அகேன்ஸ்ட் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. நீ தான் ஒழுங்கா இல்ல, என் பையன் நீ கல்யாணம் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டான், நீ தான் என் பையனை கெடுத்துட்ட அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பக்கமே திரும்புறாங்க.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட Advocate Harini தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், thank you. நம்ம லாஸ்ட் டைம் வந்து நிறைய டிவோர்ஸ் கேஸ் அதெல்லாம் பத்தி பேசியிருந்தோம். ஸோ இந்த தடவையும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான டிவோர்ஸ் கேஸ் நீங்க டீல் பண்ணிருப்பீங்க இல்லையா? இதுக்கெல்லாமா டிவோர்ஸ் அப்படின்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் பத்தி சொல்லுங்க.
இந்த கேஸ் பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்லி அரேஞ்ச் மேரேஜ் ஆன ஒரு கேஸ். பேரண்ட்ஸ்லாம் பார்த்து தான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வயசு இருக்க ஒரு பொண்ணு. பையனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு வயசு.
இருபத்தொன்னு நாற்பத்தொன்னு
அவ்வளோ ஏஜ் டிஃபரன்ஸ்ல. பொண்ணு வீட்டுல பாத்தீங்கன்னா வசதி வந்து ரொம்ப கம்மி. பையன் வந்து ரொம்ப பணக்கார இடத்துல இருக்க ஒரு பையன். பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்க ஒரு பொண்ணு, ஒரு டிகிரி முடிச்சிருக்கா. முடிச்சுட்டு காலேஜ்லயே பாத்தீங்கன்னா கோல்டு மெடலிஸ்ட் வாங்குறது, நிறைய இன்டர்வியூஸ் வந்திருக்கு அவளுக்கு. லைக் நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி அமைஞ்ச ஒரு பொண்ணாதான் இருக்கா படிப்புல. ஆனா வீட்டுல வந்து அப்பா அம்மாக்கு பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு உடம்பு சரியாத ஒரு அப்பா, அம்மாவும் பாத்தீங்கன்னா ஒரு ஏஜ்டான அம்மா. ஸோ அவங்க வந்து அந்த பொண்ணுக்கு சீக்கிரம் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுனால வரன் பாக்குறாங்க புரோக்கர் மூலியமா. பார்த்து ஒரு வரன் அமையுது. அவர் தான் இந்த நாற்பத்தி ஒரு வயசு ஒரு பையன். ஆனா பாத்தீங்கன்னா பையன் வீட்டுல பாத்தீங்கன்னா பையனுக்கு நாற்பத்தி ஒரு வயசு அப்படின்றதே மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு பையனுக்கு வந்துட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு அப்படின்னு சொல்லி தான் வரன் பாக்குறாங்க, முடிக்கிறாங்க, பேசி பண்ணி கொடுக்குறாங்க.
வயசு மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடு
ஆனா என்ன ஒரு விஷயம்னா, அந்த பையன் வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணுக்கு நாங்களே நகை போடுறோம், கல்யாண செலவுல இருந்து எல்லாமே நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் கல்யாணமே முடிக்கிறாங்க. கல்யாணம் பேசி ஒரு மாசத்துக்குள்ளேயே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே பாக்குறாங்க. அந்த பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு செலவும் பண்ண வைக்கல கல்யாணத்துக்கு. எல்லா செலவுமே பாத்தீங்கன்னா பையன் வீட்டுல தான். பையன் வீட்டுல தான் மண்டபத்துல இருந்து என்கேஜ்மெண்ட்ல இருந்து எல்லா செலவுமே, நகையில இருந்து பொண்ணுக்கு நகைலாம் போட்டாங்க. நகையெல்லாம் போட்டு பையன் வீட்டுல தான் எல்லாமே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நல்லபடியாவும் கல்யாணம் முடியுது. பொண்ணு வீட்டுல இருக்கவங்க மிடில் கிளாஸோட ரொம்ப புவர் பீப்புள் தான். ஸோ இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வருது, ஓகே நம்ம பொண்ணோட லைஃப் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால மேரேஜ் நடந்து முடிக்குது. மேரேஜ் நடந்துட்டு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் போகும்போது தான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது, அந்த பையனுக்கு முடியே கிடையாது, சொட்டை.
அப்போ எப்படி விக்கு வச்சு.
விக் விக்கு வச்சு முதல்ல ஏமாத்திருக்காரு அந்த பொண்ணை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நைட் அப்பதான் தெரிய வருது அவருக்கு முடியே இல்ல, அவர் விக்கு வச்சிருக்காரு அப்படின்றது.
ஆனா இப் அவங்களுக்கு தெரியலையா? விக்கு வச்சா எப்படியும் தெரிஞ்சிரும்ல.
நான் தான் சொல்றேன் இல்லைங்க, ஒன் மந்த்லயே வந்துட்டு எவ்வளவு சீக்கிரமா எந்த குடும்பத்துல இவ்வளவு சீக்கிரம் மேரேஜ் பண்ணுவாங்க.
ரொம்ப டக்கு டக்குன்னு கல்யாணம்.
பையன் கிட்ட பேசக்கூட அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கிடைக்கல. முடி வச்சிரு முடி இல்லாம விக்கு தான் வச்சிருக்காரு. விக கழட்டி வச்சிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த பொண்ணு பார்த்துட்டு ரொம்ப பதட்டப்பட்டு அவங்க அம்மா கிட்ட போறா. முடியே கிடையாது, அவரோட வயசு பார்த்தாலும் முப்பத்தி ஒரு வயசு மாதிரிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாதுமா, ரொம் ரொம்ப வயசு அதிகமா தான் இருக்கு, என்னை இப்ப ஏன் இப்படி ஏமாத்தி கொடுத்துட்டீங்க, நான் நல்லா படிச்சுட்டு தானே இருந்தேன், நல்ல இடத்துல எனக்கு இன்டர்வியூ வந்திருந்ததே, இந்த மாதிரி ஒரு வயசானவங்களுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டயே போயிட்டு டக்குன்னு ஓடி போய் அழுகுறா அந்த பொண்ணு.
ஓ! இவங்களே கண்டுபிடிச்சுடுறாங்க. ஓகே. ம். அன்னைக்கு அதான் கல்யாணம் நைட்டே.
அவங்க அம்மா ஃபர்ஸ்ட் நைட்லயே அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஓகேம்மா இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவங்க அம்மாக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு, ஒருவேளை மாப்பிள்ளைக்கு ரொம்ப வயசு தான் இருக்குமோ, மறைச்சு கொடுத்துட்டாங்களோ, மறைச்சு பொண்ணை கட்டி கொடுத்துட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியில அவங்க அம்மாவும் இருக்காங்க. சரி அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணு லைஃப் முக்கியன்றதுனால எல்லா பேரண்ட்ஸும் பண்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்மா அப்படின்னு தான் சொல்லி அனுப்புறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழு அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல போக போக அந்த பொண்ணுக்கு தெரிய வருது, அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அந்த பொண்ணை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்படின்னா சில வீடியோஸ்லாம் காட்டிட்டு எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பயங்கரமா செக்ஷுவல் டார்ச்சர் போக போக பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுவும் போயிட்டு அந்த பொண்ணுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. அவங்க அம்மா கிட்ட போய் எல்லாத்தையுமே சொல்றா, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணுன்றாரு, இந்த மாதிரிலாம் பண்ணணுன்றாரு, எனக்கு இது பண்ண பிடிக்கல. ஏன்னா ஒரு அரேஞ்ச் மேரேஜ் ஆகுது அப்படின்னும் போது உடனே எப்படின்னா யார் தான் ஏத்துக்க முடியும், கொஞ்சம் பழக்க பழகணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எதிர்பார்க்கறா.
ம்.
ஆனா அந்த பையன் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்த பொண்ணுக்கு வந்து முதல்ல சப்போர்ட்டிவா அவனோட மாமியார் இருக்காங்க. அந்த பையனோட அம்மா நல்லா சப்போர்ட்டிவா இருக்காங்க.
அதாவது அந்த பையன் நாற்பத்தொரு வயசான அவருக்கு. ஓகே.
நல்லா வந்து மாமியார் வந்து நல்லா சப்போர்ட்டாவே தான் இருக்காங்க.
ம். ம், ம்.
பையனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தங்கச்சி ஒரு தம்பி, எல்லாருமே நல்லா சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க இந்த பொண்ணுக்கு.
ஓ! அவர்கிட்ட தெரிஞ்சுக்கணும்.
நம்ம அண்ணன் பண்றது தப்பு தான், இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் எப்படி ஒரு பையனை பெத்தேன் அப்படின்லாம் அவங்க அம்மா வந்து நல்லா சப்போர்ட்டிவா இருக்காங்க பொண்ணுக்கு. அதே மாதிரி இந்த பையன் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே கேம்ஸ் விளையாடிட்டே இருப்பான். நல்லா வெல் செட்டில்டான பையனா இருக்கவும் வெளியில போகணும் சம்பாதிக்கணும் அப்படின்ற தாட் கிடையவே கிடையாது. நல்லா நல்லா வெல் செட்டில்டு. எப்ப பார்த்தாலுமே ரூம்ல உட்காந்துட்டு கேம்ஸ் விளையாடுறது, எல்லாமே சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே அவங்க அம்மா கொடுத்துருவாங்க. Full and full full and full game games விளையாடிட்டு இருப்பான். இதுல என்ன ஒரு ஷாக்கான விஷயம்னா, அந்த பையனுக்கு இந்த பொண்ணு அந்த பையனோட அம்மா அப்பா கிட்டயோ இல்ல அக்கா கிட்டயோ தங்கச்சி கிட்டயோ தம்பி கிட்ட பேசினா கூட பிடிக்காது.
யார்கிட்டயுமே பேசக்கூடாது.
யாருக்கிட்டயும் பேசக்கூடாது. ஒண்ணு பேசுனா அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசுனா ரூம்ல இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி அந்த பொண்ணை ப்ரெஷரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல. நீ ஏன் எங்க அம்மா கிட்ட பேசுற, நீ ரூம்ல தான் இருக்கணும், நான் சொல்றதா நீ கேட்கணும்.
அவங்க அம்மா அப்பாட்ட கூட பேச யார்கிட்ட ஓ!
அதுதாங்க நான் சொல்றேன்.
ஓகே, ஓகே.
அவங்க அந்த பையனோட அம்மா அப்பா கிட்ட கூட பேசக்கூடாது, அந்த பொண்ணோட மாமியார் மாமனார் கிட்ட கூட பேசக்கூடாதுன்றது அந்த பையனோட ரூல்ஸ்.
ஆ.
இந்த பொண்ணுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. மார்னிங் ஆனா எப்ப பார்த்தாலும் கேம் விளையாடுறது. இந்த பொண்ணு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பெரிய வீடு, ப- பங்களா வீட்டுல இருக்க மாதிரி ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை பார்த்து தனியா ஒரு ரூம்ல உட்காந்துட்டு இருப்பா. ஃபோன் மட்டும் வச்சுட்டு அவங்க அவங்க அந்த அந்த பொண்ணோட அம்மாட்ட பேசிட்டு இருப்பா. இப்படிதான் அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப நாளாவே வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அவங்க மாமியார் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்களோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. நீ தான் ஒழுங்கா இல்ல, என் பையன் நீ கல்யாணம் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டான், நீ தான் என் பையனை கெடுத்துட்ட அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பக்கமே திரும்புறாங்க. இந்த பொண்ணுக்கு ஹேண்டில் பண்ண தெரியாம அந்த பொண்ணு திருப்பியும் போய் அவங்க அம்மா கிட்ட தான் எல்லாமே அவங்க அம்மா கிட்ட தான் போய் சொல்றா. அவங்க அம்மா கிட்ட அவங்க அப்பா கிட்ட தான் சொல்றா. இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணை பண்ற செக்ஷுவல் டார்ச்சர் வந்து நிப்பாட்டவே இல்லை அவர் ஹஸ்பண்ட். இதுதான் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அந்த பொண்ணுக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியல. Because அவங்களுக்கு வசதி இல்லை, பொண்ணு வீட்டுல வசதி இல்லை அப்படின்றதுனால அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனே தெரியாமையே போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த பையனோட தம்பி இருக்கான் பாத்தீங்களா, அவருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பாக்குற விதம் தப்பா மாறுது, தப்பான வேல மாற ஆரம்பிக்குது.
ம். ம்.
இந்த பொண்ணை அடிக்கிறது, தப்பான விதத்துல பாக்குறது, அந்த பையன் வீட்டுல இருக்கிற அவன் தம்பி
அந்த பையன் வந்து அந்த பொண்ண அண்ணிய அடிக்கிறது.
அண்ணிய அண்ணிய வந்து தப்பா பாக்குறது, இந்த மாதிரி விஷயம் நடக்குது.
ஓகே.
இந்த பொண்ணு போய் அதையுமே போய் அவங்களோட ஹஸ்பண்ட்ட சொல்றா. அவங்க ஹஸ்பண்ட் எதுவுமே கண்டுக்க மாட்டார் அந்த பொண்ணை. அதெல்லாம் இல்ல, நீ தான் சும்மா அப்படி நினைச்சிட்டு இருக்க அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த பொண்ணு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்றா, எனக்கு இங்க இதுக்கு மேல முடியாது, என்னை போட்டு அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முன் வந்து ஒரு சின்ன பொண்ணு, ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல இந்த பொண்ணோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். நல்லா படிச்சிட்டு இருந்த பொண்ணு ஒரு நல்ல வேலையில பிளேஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு பொண்ணை வசதியா இருக்க ஒரு பையன் இருக்கான்றதுக்காக பொண்ணு லைஃப் செட்டில் ஆயிடும் அப்படின்றதுக்காக எல்லாமே அந்த பொண்ணோட ஸ்டடிஸை நிப்பாட்டி எல்லாமே பண்ணி இப்ப அந்த பொண்ணோட லைஃப் பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியதான் வந்து நிக்குது. அதே மாதிரி மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க பொண்ணு சின்ன பொண்ணு தாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்க பொண்ணை நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படின்னா அந்த பொண்ணோட மாமியார் சொல்லியிருக்காங்க, ஹஸ்பண்டும் சொல்லிருக்காரு, மாமனாரும் சொல்லியிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை படிக்கவும் வைக்கல, அந்த பொண்ணை வீட்டை விட்டும் வெளியே அனுப்பல, எங்கேயுமே அனுப்பாம அந்த பொண்ணோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலயே அந்த பொண்ணோட லைஃப் வந்து ஒரு கேள்விக்குறியா ஆயிட்டு இப்போ வேற வழி இல்லாம டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க.
சண்டை போடலையா தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணு வீட்ல இருந்து பையன் வீட்ல? அதாவது ஃபுல்லாவே ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க பொண்ணு வீட்டை. பொண்ணு வீட்ல இருந்து போய் சண்டை போட்டு எதுவும் கேட்கல ஏன் இப்படி ப- ம்.
எல்லா சண்டையும் போட்டிருக்காங்க, போடாத சண்டை கிடையவே கிடையாது. அதான் சொல்றேன் இல்லைங்க, முதல்ல வந்து எல்லா சண்டையும் போட்டிருக்காங்க. போடும் போதெல்லாம் அந்த பையன் வீட்டுல இருக்கவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அவங்க மேல தப்பு இருக்குன்றதுனால முன்னாடி ரொம்ப அடங்கி போயிருக்காங்க, அமைதியா போனாங்க.
ம், ம்.
நம்ம மேல தப்பு இருக்குன்றதுனால இவங்களை பேசி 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 அதனாலதாங்க அவங்க ஒரு நாற்பத்தி ஒரு வயசு பையனுக்கு இருபத்தி ஒரு வயசு பொண்ணை கொடுக்குறாங்கன்னா பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு பொண்ணை எடுத்திருக்காங்க.
ம். ம்.
நாளை பின்ன போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு கொடுக்கவும் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன் வந்து கொடுக்க முடியாதுன்றதுனாலதான் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது.
ம். இப்போ டிவோர்ஸ்னு வரப்போ வந்து அந்த பையன் தரப்புல என்ன சொல்லப்படுச்சு? டிவோர்ஸ் ஈஸியா கொடுத்துட்டாங்களா கேட்ட உடனே? இந்த பொண்ணு கேட்ட உடனே டிவோர்ஸ்?
டிவோர்ஸ் வந்துட்டு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரும் வாழ பிடிக்கல, அந்த பொண்ணுக்கே வாழ பிடிக்காம தான் இருக்கு. அந்த பொண்ணும் அந்த பையனும் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை ஒழுங்காலாம் ஒன்றும் பாத்துக்கல. அந்த பையனும் டிவோர்ஸ் கொடுக்க ரெடியா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஸோ மெயின்டெனன்ஸ் வேணா அந்த பொண்ணால வாங்கிக்க முடியும். நாளை பின்ன அந்த பொண்ணு லைஃப் பார்க்கணுன்றதுக்காக மெயின்டெனன்ஸ் வேணா தாராளமா கிளைம் பண்ணிக்க முடியும் அந்த பொண்ணால.
அந்த பொண்ணோட அம்மா வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்களா டிவோர்ஸ்க்கு?
அதான் சொல்றேன் இல்லைங்க, ஒன் இயரா அந்த கஷ்டத்துல தான் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணை எப்படியாவது வாழ வைக்கணும் வாழ வைக்கணுன்றதுக்காக. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவருக்கு முடியே இல்லை, முடியெல்லாம் மறைச்சு கல்யாணம் பண்ணிருக்காங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா வயசு அவ்வளோ டிஃப்ரென்ஸ்,
ஆமா, நாற்பத்தி ஒண்ணு கிட்டத்தட்ட இருபத்தொன்னு நாற்பத்தொன்னு.
அவ்வளோ டிஃப்ரென்ஸ். பொய் பொய்யா பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்றதுனால. முன்னாடி காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஒரு கல்யாணம் நடக்கலன்னா ஆயிரம் பொய் சொல்லலாம் தப்பு இல்லை அப்படின்றது. பட் இந்த இந்த ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் நடக்கலன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா இருந்தா மட்டும்தான் அந்த கல்யாணம் நீடிக்கும்.
இன்னமும் வந்து நம்ம அந்த ஓல்டு ஸ்டைல ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த முடி இல்ல, இல்லன்னா வந்துட்டு மாப்பிள்ளைக்கு வயச மறைச்சு பண்ணோம்னா, கண்டிப்பா அது நெறைய கேஸ் டிவோர்ஸ்ல தான் போய் முடியும்.
இப்போ இந்த மாதிரி பொய் சொல்லி கல்யாணம் பண்றாங்களே, அவங்க மேலாம் வந்து கேஸ் போட முடியுமா?
ஏமாத்திட்டு கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா, டிவோர்ஸ் தாங்க வாங்க முடியும்.
அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் எதுவுமே கிடையாது கேஸ் போடுறது.
அதாங்க டிவோர்ஸ்ல நம்ம போடும்போது, கண்டிப்பா இப்படி ஏமாத்துறவங்க அந்த பொண்ண அடிக்கவும் செஞ்சிருப்பாங்க. நெறைய விஷயங்கள் பண்ணவும் செஞ்சிருப்பாங்க. ஸோ டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போடலாம், மெயின்டனன்ஸ் வாங்கலாம். இந்த மாரி விஷயங்கள வேணா அவங்கள பனிஷ்மென்ட் பண்ண முடியும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem. A G S Kalpathi S Aghoram வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September ஐந்து முதல் திரையரங்குகளில்.